வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று நாம் பார்க்க இருப்பது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட வாழ்க்கை வரலாறைத்தான். இது 4வது பாகம். முதல் 3 பாகத்தை பார்க்காதவங்க நம்ம பேஜில் போயிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். நம்பிக்கையும் ஆர்வத்தையும் இரு கண்களாக கொண்டு rajinikanth நடிப்பை கற்கத் தொடங்கினார். மாணவிகளோடு சேர்ந்து 36 பேர் அவரது வகுப்பில் இருந்தனர். உலக நாயகர்கள் Charles Laughton, Clark Gable, Gregory Peck, Anthony Quinn, Marlon Brando திரையில் நடிப்பில் விஸ்வரூபம் காட்டினார்கள். விழிகள் விரிந்தன. Rajkumar, Sivaji Ganesan, N T. Ramarao, Raj Kapoor, Dilip Kumar, Sathyan, Madhu, Nageswara Rao, MGR எல்லோரும் காணாமல் போயினர். நித்தம் ஒரு புதிய அனுபவம். சத்யஜித்ரேயின் பதர் பாஞ்சாலி, ராமு காரியத்தின் செம்மீன் உள்ளிட்ட இந்திய படைப்புகள், பிரபல இயக்குநர்கள், நட்சத்திரங்களுடனான நேர்முகம், கலந்துரையாடல், சொற்பொழிவு என நடிப்பு பயிற்சி 2 ஆண்டுகள் முழுவதும் ரஜினியை போன்ற அரிச்சுவடிகளுக்கு கலையில் அஸ்திவாரம் அமைத்து தந்தது. ஆனால் அதற்கான 3 மாத கட்டணம் 500 ரூபாய். ஏறக்குறைய 2 பவுன்களை விழுங்கும் தொகை. ரஜினி திக்குமுக்காடி விடுவார். அண்ணன் தொடர்ந்து அனுப்பும் மணி ஆர்டர், நண்பர் ராஜ் பகதூரின் உதவி பணம் எதுவுமே போதாத நிலை. தங்கச் சங்கிலி அடகு கடைக்கு அடிக்கடி போகும் ராஜ் பகதூரின் முன் யோசனை பலன் அளித்தது. பரீட்சை கட்டணத்தையும் கட்ட முடியாமல் ரஜினி பெரிதும் அவதிப்பட்டார். ரஜினி மீது ஆரம்பத்தில் இருந்தே கல்லூரியில் தனி கவனம் வேர் ஊன்றியது. அதனால் ரஜினிக்காக தெலுங்கு விரிவுரையாளர் தேவதாஸ், காலேஜ் பிரின்சிபல் ராஜாராம் இருவரும் பணத்தை செலுத்தி விடுவார்கள். rajinikanth காலேஜிற்கு லீவு போட்டுவிட்டு பண்டிகை விடுமுறை தினங்களிலும் பெங்களூர் செல்வார். அங்கு பிகிலை ஊதி டபுள் ஷிஃப்ட்டு வேலையை பார்த்து சட்டை பையை நிரப்பிக் கொண்டு திரும்புவார்.
ரஜினிகாந்த் அறை எண் 324, அருண் ஓட்டல், அமைந்தகரை, சென்னை 29. ரஜினிகாந்த் மேற்கொண்ட முகவரியில் 2 வருடங்கள் தங்கியிருந்தார். அந்த அறையின் மாத வாடகை 175 ரூபாய். அதனை சதீஷ், ரஜினிகாந்த், அசோக் போன்று உடன் படிக்கும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டார். உடுப்பி ஓட்டலில் சாப்பாடு டோக்கன் மாதம் 30 ரூபாய்க்கு கிடைத்தது. பிரிஸ்டல் சிகரெட்டும் ரஜினியின் உதடுகளில் ஓயாமல் புகைந்தது. சுட சுட இட்லி, சாம்பார், வடை, வெண்பொங்கல், காப்பியுடன் ஆரம்பமாகும் டிரைவின் உட்லாண்ட்ஸ் ஓட்டலில் ரஜினியின் தலைமைச் செயலகம். காலை 9:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் ரஜினியின் கனவுகளை அடர்ந்த கானகம் போன்ற டிரைவின்னின் ஆல விருட்சங்களும் அரசு மற்றும் வேப்ப மரங்களும் கேட்டு பெருமூச்சு விடும். மீதி சமயங்களில் பிரிட்டிஷ் கவுன்சில், அமெரிக்கன் எம்பசி ஆகிய இடங்களில் அயல்நாட்டு படங்களை அவர் பார்த்து கொண்டு இருப்பார். டிரைவின்னில் மராத்தி அறிந்த உடுப்பிக்காரர்கள் அதிகம். அத்தகைய சர்வர்களில் நாராயணராவ் ரஜினியின் அன்னபூரணி. பைசா இல்லாத நேரத்திலும் பசியை அறிந்து பரிமாறுவார். ரஜினிகாந்த் எப்போதும் எப்படி இருப்பார் என்பதை யாராலும் கணித்து சொல்லவே முடியாது. வகுப்பறைகளில், கல்லூரி வளாகத்தில் சக மாணவிகள் இடத்தில் கேலி கிண்டல் கலாட்டா ஏதும் இன்றி சாமியாராக காட்சியளிப்பார். இரவு காட்சிகளில் நின்றபடி ஏனும் பிலிம் சேம்பரில் ப்ரீவியூ ஷோக்களை தவறாமல் பார்ப்பதை தன் வழக்கமாக கொண்டார். திரும்பி போக பேருந்து கிடைக்காது. அறை சிநேகிதர்களுடன் குஷியாக பாடிக்கொண்டும் சாலைகளில் ரகளைகள் செய்தபடியும் அமைந்தகரைக்கு அவர் ஊர்வலமாக போய்ச் சேருவார். நடுநிசியிலும் ரஜினியின் கோபம் சட்டென்று கை ஓங்கும். ரௌத்திரம் நாளடைவில் சகலருக்கும் பழகிவிட்டது.
வகுப்பு தோழர்களில் 17 பேர் அவரோடே தங்கி இருந்தார்கள். பகலும் இரவும் ஒன்றாகவே தொடர்ந்து ரஜினிகாந்த் கண்ணாடிகளின் காதலனாக உலா வந்தார். அவரது அறை film chamber, bathroom mirror, cinema தியேட்டர்கள், ஜவுளி கடைகள், எங்கு கண்ணாடிகளை பார்த்தாலும் நின்று தலை கோதாமல், தன் மீசையை முறுக்காமல், சிகரெட் புகையை ஊதி விடாமல் நகரவே மாட்டார். ரஜினி, நீ எவ்வளவு கம்பீரமா அழகா இருக்கேடா என்று மனதிற்குள் கூறி கண் சிமிட்டி விசிலடித்து பேண்ட் ஜிப்பை போடுவார். தன் பிம்பங்களையே தனக்கு உரமாக்கி கொண்டு உயர விரும்பினார். நடிகனாகாமல் சென்னையை விட்டு வெளியேறக்கூடாது என்பதில் ரஜினிகாந்த் குறியாகவே இருந்தார். அக்கம் பக்கத்தில் என்ன நடக்கிறது என்கின்ற நிகழ்ச்சி நிரலை மனதிற்குள் மடித்து வைத்திருப்பார். ரஜினிகாந்துக்கு போட்டி மனப்பான்மை ஜாஸ்தி. எங்கள் தமிழ் செக்ஷனில் நானே நாடகங்களை எழுதி நடிப்பது உண்டு. அதில் ஏதாவது கேரக்டர் ரஜினிக்கு பிடித்துவிட்டால் எனக்கும் அந்த கேரக்டரை எழுதி கொடு, ரெண்டு பேருமே அதை செய்து பார்க்கலாம் என்பார். கே. நடராஜ் அன்புள்ள ரஜினிகாந்த் வள்ளி பட இயக்குனர், நடிகர். நடிப்பு என்பது இயல்பாக வரவேண்டியது. அதை யாரால் பாடம் நடத்தி கற்றுத்தர முடியும் என்ற கருத்து மாணவர்களை வேதனைப்படுத்தியது. அப்படிப்பட்ட எண்ணங்களை பரவ விட்டவர்கள் சினிமா உலகில் பழம் பெருச்சாளிகள். நிஜத்தில் ரஜினிக்கு அங்கு எப்படியெல்லாம் நடிக்கக்கூடாது என்பதை மட்டுமே சொல்லித் தந்தார்கள். அவரவர் திறமைக்கும் கற்பனைக்கும் ஏற்ப எதையும் உள்வாங்கி கதாபாத்திரங்களை வெளிப்படுத்துவதை வரவேற்று அவரை பாராட்டினார்கள். 2 வருடம் பயிற்சியில் மாணவர்களுக்கு எழுதப்படாத நிர்வாக உத்தரவு ஒன்றும் அமலில் இருந்தது. சினிமா வாய்ப்புகளுக்காக அவர்கள் தங்களின் கல்வி ஆண்டுகளில் முயற்சிகளை செய்யவே கூடாது. ஆனால் ரஜினிகாந்த் எப்போதும் தனி ஆவர்த்தனம் வாசிக்கின்றவர். கல்லூரிக்கு பாடம் நடத்த வரும் விஐபிகளுக்கு சரி கவனிப்பு நடத்தினார். ஒவ்வொரு டைரக்டராக ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டு வந்தபோது நாங்கள் ஒவ்வொருவரும் 10 தடவைக்கு மேல் சலாம் போட்டிருப்போம். புரொடியூசர்களின் தம்பிகள், தூரத்து உறவினர்கள் கூடவே சுற்றினோம். எங்கள் செலவில் காபி, டிபன், ஏசி தியேட்டர், பால்கனியில் சினிமா, எதற்கு? காக்கா பிடிக்க, ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்க, சினிமா சான்ஸ் கிடைக்கத்தான். இதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அமைந்த கரையில் இருந்து ஃபிலிம் சேம்பர் உள்ள சஃபயர் தியேட்டர் பஸ் நிறுத்தத்திற்கும் தடம் எண் 24இல் ரஜினிகாந்த் தன் நண்பர்கள் சூழ வருவார். பேருந்து என்னும் சிவாஜியின் rajinikanth இன் வயதும் ஒன்றாகவே இருந்தது. அமைந்த கரையிலும் அநியாயத்திற்கு தன் வாளை அவிழ்த்து விட்டார். பிரபலமான இடி ராஜாவாக பெயர் பெற்றவர். எதை செய்தாலும் வெளிப்படையாக செய்ததால் ரஜினிகாந்தை கண்டு சிநேகிதர்கள் பயப்படவில்லை. அவன் அப்படித்தாண்டா என்று போய்விடுவார்கள். சிற்றின்பத்தில் காட்டியதை விட கூடுதலான வெறியை நடிகர் திலகத்தின் படங்களை பார்த்து ரசிப்பதிலும் காட்டினார். முன்பு அமைந்த கரை லட்சுமி டாக்கீஸில் கிடைத்த இடைவெளியில் சிவாஜி நடித்த பழைய படங்களை போடுவார்கள். ரஜினிகாந்த் முதல் காட்சிக்கே ஓடிவிடுவார். சிவாஜி கணேசனை அப்போது கே. பாலாஜி, ராமண்ணா போன்றவர்கள் ஜேம்ஸ் பாண்டாக நடிக்க வைத்து கல்லாவை நிரப்பினார்கள். தங்கை, தங்கச் சுரங்கம், என் தம்பி திருடன், ராஜா எங்கள் தங்கராஜா உள்ளிட்ட நடிகர் திலகத்தின் பொழுதுபோக்கு சித்திரங்களை தவறாமல் பார்த்து விடுவார். உயர் வகுப்பு டிக்கெட்டை எடுக்க பணம் போதுமானதாக இல்லாவிட்டாலும் குறைந்த கட்டணத்திலே போய் உட்காருவார். அருண் ஓட்டலை காலி செய்கிற வரையில் லட்சுமி தியேட்டரில் வாசம் புரிந்தார். விளையாட்டு போல 24 மாதங்கள் ஓடியே போய்விட்டன. பயிற்சி முடிகின்ற வேளையில் தேர்வு அதிகாரிகளாக பிரபல இயக்குநர்கள் வகுப்புக்கு வரத் தொடங்கினர். நடிப்பு, பின்னணி பாடுவது, பாடி லாங்குவேஜ், பாடல் காட்சியில் மூமெண்ட்ஸ், குணச்சித்திரம், உணர்ச்சிமிகு காட்சி பதிவுகள் என ஒவ்வொன்றிலும் தனித்தனி பரீட்சைகள். ரஜினிக்கு டான்ஸ் கிளாஸ் என்றாலே கசக்கும். நடன அசைவுகள் ஒத்திகைக்கு அழைத்தால் எங்காவது போய் ஒளிந்து கொள்வார். பிரபல கன்னட இயக்குனர் தயாரிப்பாளர் சித்தலிங்கையா, நடிகர் முரளியின் தந்தை அவர் ரஜினிகாந்தின் தேர்வு அதிகாரி. கன்னட பிரிவுக்கு அவரும் தமிழ் பிரிவிற்கு கே. பாலச்சந்தரும் அன்றைக்கு வருவார்கள் என்கின்ற செய்தி அங்கு பரவியது. ரஜினிக்கு பாலச்சந்தர் என்கின்ற பெயரை கேட்டதும் சரக்கு அடித்தது போல தோன்றியது. சித்தலிங்க ஐயாவை அவர் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. கே. பாலச்சந்தரின் வருகையை எதிர்பார்த்து ரஜினி அவர் விரும்பி அணியும் ராசியான சட்டை பேண்டை போட்டுக்கொண்டு காலேஜிற்கு வந்தார். வகுப்பில் சித்தலிங்க ஐயாவிடமும் பாராட்டுக்களை பெற்றார். பின்பு நேராக பாத்ரூமிற்குள் நுழைந்து கே. பாலச்சந்தரை எப்படியாவது தன் பக்கம் கவர்ந்து இழுக்க வேண்டும் என்று யோசிக்கத் தொடங்கினார். உள்ளங்கை வியர்வையால் கசகசத்தது. எத்தனை முறை ஸ்டைலாக தலையை சீவியும் திருப்தி ஏற்படவில்லை. சிகரெட்டுகளும் தீர்ந்துவிடும் போல இருந்தது. வாஷ் பேசனின் ஞாபகமாக வாயை கொப்பளித்தார். கே. பாலச்சந்தரின் அரங்கேற்றம் திரைப்படத்தை 1973ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்த புதிதில் rajinikanth பார்த்திருக்கிறார். அவரது முதல் கல்வி ஆண்டு முழுவதும் அரங்கேற்றம் திரைப்படம் பற்றியே எல்லோரும் பேசினார்கள். ரஜினியும் மீண்டும் மீண்டும் அந்த திரைப்படத்தை பார்த்தார். 1974ஆம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியான அவள் ஒரு தொடர்கதை rajinikanth படிப்பை முடிக்கும்போது பிரமாதமாக ஓடிக்கொண்டு இருந்தது. கே. பாலச்சந்தரின் பெரும்பாலான வெற்றி படங்கள் மாம்பலம் கிருஷ்ணவேணி தியேட்டரில் ரிலீஸ் ஆகும். rajinikanth அவள் ஒரு தொடர்கதையால் அதிகம் பாதிக்கப்பட்டார். கே. பாலச்சந்தரே அவரை தேடி வந்து சந்திக்கின்ற சந்தர்ப்பம் எத்தனை பெரிய இனிப்பான சங்கதி. பிலிம் இன்ஸ்டிடியூட்டினால் கிடைத்த மகத்தான வாய்ப்பு. அதனை கோட்டை விடுவதா? நண்பர் ரகு கண்ணாடிகள் அறியாதவாறு ரஜினியின் காதோடு சொன்னார். கே. பாலச்சந்தர் வந்துட்டாரு. சிவாஜி ரஜினியின் கனவு சிறகுகள் விரிய வகுப்பறைக்குள் நுழைந்தார். கல்லூரி முதல்வர் ராஜாராம் தாஸ் வேகமாக உள்ளே வந்தார். முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டார். அறையினில் பேச்சு சத்தம் அடங்கியது. எல்லோரும் வாசலை பார்த்தார்கள். பாலச்சந்தர் சார் 20 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கி இருக்கிறார். ஆகவே உருப்படியான கேள்விகளை மட்டும் கேளுங்கள். rajinikanth கே. பாலச்சந்தரை பிரமித்தபடியே தரிசித்தார். பாலச்சந்தர் சார் பார்க்க சின்ன பையன் மாதிரி இருந்தார். நான் அசந்து போயிட்டேன். என் கண்கள் மட்டும் அவரையே பார்த்து கொண்டிருந்தன. மனம் அவர் படங்களை நினைத்தபடி இருந்தது. இதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். இருக்கையிலிருந்து எழுந்து ஒவ்வொருவராக தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். ரஜினியும் நின்று வணக்கம் சொன்னார். உங்களின் பெயர் என்ன? கே. பாலச்சந்தரின் கேள்வி ரஜினியின் காதுகளில் விழவே இல்லை. அவர் புத்தி செயல் இழந்தது. சில நொடிகளில் சுதாரித்தபடியே rajinikanth சார் என்றார். கலந்துரையாடல் ஆரம்பம் ஆனது. எல்லோரும் ஏதேதோ கேட்டனர். ரஜினி துடிதுடித்தார். தனக்கு வாய்ப்பு அமையாமல் போய்விடுமோ? 20 நிமிடங்கள் தீர்மானித்து விடுமோ என் வாழ்க்கையை? வேகமாக தன் கேள்விகளை கேட்டார். அவருக்கோ புரிந்ததோ இல்லையோ, ஒலித்த குரலின் "What do you expect from an actor apart from acting?" ஒலித்த குரலின் துவனியில் எழுச்சிமிக்க ஆண் வாசனை. கே. பாலச்சந்தர் ரஜினியை நிமிர்ந்து பார்த்தார். அவர் தேடிய புதுமை புதையல் ரஜினியிடம் பரிபூரணமாக வெளிப்பட்டதாகவே அவர் எண்ணினார். கன்னட செக்ஷனுக்குள் தான் சென்றபோது முதலில் என்னை வசீகரித்தவன் அவன்தான். அவன் கண்களில் ஒரு ஜுவாலை தெரிந்தது. எப்படியும் ஜெயிக்க வேண்டும் என்கின்ற வெறி இருந்தது. அவன் பேசும்போது இருந்த வேகம், அந்த ஸ்டைல், இதெல்லாம் மற்ற மாணவர்களிடம் இருந்து அவனை வேறுபடுத்தி காட்டியது. இதை சொன்னவர் கே. பாலச்சந்தர். ரஜினி என்ன கேட்டார் என்று உடனடியாக விளங்கவில்லை கே. பாலச்சந்தருக்கு. அல்லது புரிந்தும் மீண்டும் ரஜினியை சீண்டி பார்க்கும் ஒரு தந்திரமாகவும் இருக்கலாம். புரியாதது போல பேடன் மீ என்றார். வார்த்தைகளில் லேசான எரிச்சல். நேரம் விரயமாகும் அபாயம். ரஜினிக்கு சிலிர்த்தது. சிங்கத்துடன் மோதும் இரண்டாவது ரவுண்டு. வெற்றிக்கனி பறிக்காமல் உட்காரக்கூடாது. பெரியவர்களை எப்படி கையாண்டால் அவர்களின் ஆத்மா திருப்தி பெறுவார்கள் என்கின்ற ரகசியம் ரஜினிக்கு அத்துப்படி. வாழும் நடத்துனர் மகானிடம் சீடன் ஒருவன் எத்தனை பணிவோடும் பவ்யத்தோடும் சந்தேகம் கேட்பானோ அப்படியொரு பாவனையில் உலகம் அறியாத அப்பாவியாக மீண்டும் "What do you expect from an actor apart from acting?" என்று கூறினார். கே. பாலச்சந்தர் திரைக்கடலை கடைந்து அமிர்தம் அருந்தியவர். அவரிடமா ரஜினியின் எகத்தாளம் எதிரொலிக்கும்? எதிர்நீச்சல் போட்டு எம்ஜிஆர் சிவாஜிக்கு இணையாக 100க்கு 100 பெற்றவர். The actor should not act outside the studio என்றார் புன்னகையோடு. கே. பாலச்சந்தர் சில நொடிகள் மௌனத்திற்கு பிறகு ரஜினியிடம் மீண்டும் உங்களின் பெயர் என்ன என்றார். R. Shivaji Rao Gaekwad sir. K. Balachander வகுப்பை விட்டு வெளியேறினார். வராண்டாவில் சித்தலிங்க ஐயாவும் அவரும் சந்தித்து பேசிக்கொண்டார்கள். ரஜினி அவசரமாக ஒரு தம்மை பற்ற வைத்து கொண்டார். பாலச்சந்தரின் கார் நிறுத்தத்திலிருந்த இடத்தில் போய் நின்றார். சீக்கிரத்திலேயே KP அங்கு வந்துவிட்டார். ரஜினி தன் சிகரெட்டை தூக்கி எறிந்தார்.
கோபாலி திரைப்படக் கல்லூரியில் தமிழ் பிரிவு ஆசிரியர். சிவாஜியை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. கே. பாலச்சந்தரிடம் ரஜினியை சுட்டிக்காட்டி, சார், இவன் உங்க ரசிகன். அவன் ஒரு தொடர்கதை 6 தரம் பார்த்துட்டான். உங்க படம்னா உயிரை கூட விட்டுருவான். கே. பாலச்சந்தர் ரஜினியை நோக்கி தன் கைகளை நீட்டினார். கேபியின் கரங்களும் அத்தனை வலிமையோடு அழுத்தும் என rajinikanth எதிர்பார்க்கவில்லை. அருகிலிருந்த இயக்குனரை மூச்சு முட்ட ரசித்தார். MSL 363 K. பாலச்சந்தரின் கார் ஏறப்போனவர் ரஜினியிடம் நட்போடு, உனக்கு தமிழ் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்றார் ரஜினி. கன்னட வாசனையோடு உச்சரிக்கப்பட்ட கொச்சை தமிழ். உனக்கு தமிழ் தெரியாது, அது உன் பேச்சிலிருந்தே தெரியுது. தமிழில் பேச ஒழுங்காக கற்றுக்க, உன்னை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். கார் நகர்ந்து போய்விட்டது. திகைப்பு அகலாமல் சிலையானார் rajinikanth. தோள் தட்டிய Gopali, Sivaji Balachander wants to see you, தயாராக இரு, எப்போ வேணும்னாலும் அழைப்பு வரும் என்றார். மந்திர சொற்கள். சிவாஜி புதிதாக பிறந்ததாக பரவசம் கொண்டார். கண்ணாடிக்கு முன்பு தலை வாரி வாரி முடி கொட்டியதே மிச்சம். நாட்களும் ஓடின. கே. பாலச்சந்தர் மரியாதை நிமித்தமாக சொன்ன வார்த்தைகளை நிஜம் என்று கோபாலி சார் நம்பிவிட்டார். கோர்ஸும் முடிந்துவிட்டது. PN ரெட்டியிடம் இருந்து டிப்ளமோ சர்டிஃபிகேட்டும் வாங்கியாகிவிட்டது. பெங்களூரில் இருந்து பணத்துக்கு பதிலாக அவசரமாக புறப்பட்டு வரச் சொல்லி கடுதாசியும் வந்தது. ரஜினி போட்டது போட்டபடி கிளம்பி போனார். கண்டக்டர் வேலையில் இருந்து ரஜினியை நீக்கிவிட்டார்கள். தங்கள் முதுகின் அழுக்கை கழுவ முடியாதவர்கள் ரஜினியை பற்றி தொடர்ந்து புகார் கூறினார்கள். நீண்ட விடுமுறைகளால் இனி விடுப்பே கொடுக்க முடியாத சூழல். முன் நாட்களில் ரஜினி செய்த தவறுகளின் நீண்ட பட்டியல். குறிப்பாக செக்கிங் இன்ஸ்பெக்டர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம். புது டிக்கெட் தராமல் பயணிகளை எப்போதும் ஏமாற்றியவர் ரஜினி. அவரை கையும் களவுமாக பரிசோதகர் ஒருவர் பிடித்து விட்டார். விசாரணைக்கு அழைத்தார். மேலிடத்துக்கும் தெரிவித்து வேலையை விட்டு நீக்குவதாகவும் மிரட்டினார். ரஜினிக்கு பொறுமை போய்விட்டது. நடு ரோட்டில் போட்டு செக்கிங் செக்கிங்கின் உடம்பை சின்னாபின்னம் ஆக்கினார். நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் அனைவரும் அன்றைய நாளை தீபாவளியாக கொண்டாடினார்கள். ரஜினியை தலையில் தூக்கி வைத்து கூத்தாடினார்கள். வா தலைவா வா தலைவா என்று சாராயத்தில் மிதக்க விட்டனர். போக்குவரத்து கழகம் ரஜினியை தற்காலிக பணி நீக்கம் செய்தது. ரஜினியை சஸ்பெண்ட் செய்ததை எதிர்த்து தோழர்கள் போராடினார்கள். வேலை தப்பித்தது. ஆனால் இப்போது டிஸ்மிஸ் ஆர்டரை வீட்டுக்கே அனுப்பிவிட்டார்கள். சினிமா மயக்கம் வாழ்க்கையை சிதைக்கும் என்று அனுபவபூர்வமாக rajinikanth உணர்ந்தார். குடும்பம் கண்ணீர் வடித்தது. சுடு சொற்களால் நெஞ்சை பிளந்தது. ரஜினி ஆறுதல் தேடி தன் பேருந்து நிலையத்திற்கு சென்றார். துக்க விசாரிப்புகள், ஏளன பார்வைகள், சில வினாடிகள் கூட அங்கு அவரால் நிற்க முடியவில்லை. rajinikanth யாரிடமும் சொல்லாமலேயே மீண்டும் சென்னைக்கு ரயிலேறினார். 10 குண்டுகள் பாய்ந்தாலும் தைரியமாக தாங்கிக் கொள்வேன். ஆனால் பரிதாபத்தோடு பார்க்கின்ற ஒரு பார்வையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. எனக்கு இருக்கிற ஒரே ஆஸ்தி தன்மானம். மறுபடியும் இந்த கால் வீட்டுக்குள் நுழையணும்னா ஆக்டராகத்தான் அடியெடுத்து வைப்பேன். எனக்குள் அப்படி ஒரு கடுமையான வெறி. இதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பாகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.